அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகமானது நாட்டில் உள்ள தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கான ஈத் விடுமுறை நாட்களின் அதிகாரப்பூர்வ தேதிகளை அறிவித்துள்ளது. மனிதவள அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி ரமலான் 29 முதல் சவ்வால் 3 வரை அமீரகத்தில் உள்ள தனியார் துறை ஊழியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அளிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் ரமலான் 29 நாட்களுடன் நிறைவடைந்தால் சனி மற்றும் ஞாயிறு விடுமுறைகளை சேர்த்து ஏப்ரல் 6ஆம் தேதி முதல் ஏப்ரல் 11ஆம் தேதி வரை என 6 நாட்கள் விடுமுறை கிடைக்கும். ஆகவே ரமலான் நோன்பு 30 நாட்கள் நீடித்தால் ஏப்ரல் 6ஆம் தேதி முதல் ஏப்ரல் 14ஆம் தேதி வரை என 9 நாட்கள் மிக நீண்ட விடுமுறை நாட்களை அமீரக குடியிருப்பாளர்கள் அனுபவிக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக அமீரகத்தின் பொதுத்துறை ஊழியர்களுக்கு ஈத் விடுமுறையை அமீரக மனித வளங்களுக்கான பெடரல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது தனியார் துறை ஊழியர்களுக்கும் பொது விடுமுறை ஊழியர்களுக்கும் அறிவிக்கப்பட்டதை போன்றே ஒரே மாதிரியான விடுமுறைகள் வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அமீரகத்தில் ஈத் பெருநாளின் முதல் நாளானது பிறை பார்ப்பதன் அடிப்படையில் அமீரகத்தின் பிறை பார்க்கும் குழு கூடி அதிகாரப்பூர்வ தேதியை உறுதிப்படுத்தும். வானியல் கணக்கீடுகளின்படி அமீரகத்தில் இந்த ஆண்டு ஈத் பெருநாளானது ஏப்ரல் 10ஆம் தேதியன்று வரும் என எதிர்பார்க்கப்படுவது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.